குடிசை எனும் மனம் காதல் மாளிகை ஆனது உன்னால். பேனாவை எடுத்தேன் நீ போட்ட வினாவை விடுவித்தேன் விடுகதையாக. கவிதை என்பது காதல் மனக்கதவை திறந்தது. நீயே அந்த புதுமனை புகுந்த காதல் குடிமகன். என் உள்ளத்தில் ஊன்றி ஊறிடும் காதல் ஊற்றே. உருவமாய் அருவமான உருவமாய் அருவமான மனக்கோவிலில் குடிகொண்ட காதல் தெய்வமே. உருவமாய் அருவமான மனக்கோவிலில் குடிகொண்ட காதல் தெய்வமே. புத்தகம் எழுதிய நமது உறவு நித்தமும் இரவு காதல் வேதம் படித்தது. காதல் தத்துவம் உச்சரித்தது உன் உதடு. அது காதல் என்பதே தத்தளிக்க வைத்திடும் பெருங்கடல் என்றது. உன் இதயமே படகான எனக்கு பாதுகாப்பு துடுப்பானது. காதல் வெற்றி கரை காண்பதே நம் இளமை பயணத்தின் இனிதான இலட்சியமே.